வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலை பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா யானை கற்றாழை மூலிகை பத்தி தான் பார்க்க போறோம். இதனுடைய வேறு பெயர்கள் பச்சை கற்றாழை, யானை கற்றாழை, சீமை கற்றாழை, கன்னி, குமரி, ரயில் கற்றாழை இந்த மாதிரி பெயர்களை வந்து அழைக்கப்படுது. இதனுடைய வளர்ப்புன்னு பார்த்தோமா இது வந்து ஒரு கற்றாழை இனத்தை சார்ந்தது. மற்றும் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலா பார்க்குற கற்றாழை இனத்துக்கும் அதுல இருந்து கொஞ்சம் வேறுபட்டு பார்த்தீங்கன்னா யானை கற்றாழைன்னு சொல்லுவாங்க. அதுல இருந்து வேறுபட்டதான் இந்த கற்றாழை. இதுல வந்து இன்னொரு வகை என்ன சொல்றேன், இது வந்து பச்சை கற்றாழை அப்படின்னு ஒரு சில இடங்கள்ல வந்து சொல்லப்படுது. அதனால இதோட கற்றாழையை பத்தி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சோற்று கற்றாழைன்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து நம்ம சேனல்ல போட்டிருப்போம். அதற்கான லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம். இது மட்டும் இல்லாம யானை கற்றாழை அப்படின்னு சொல்லி இன்னொரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். அது நம்ம வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அதனால நீங்க அதில் போய் செக் பண்ணி பார்த்துங்க. எதுக்கு சொல்றேன்னா இந்த கற்றாழை இனங்கள் வந்து ஏகப்பட்ட இனங்கள் இருக்கு. ஒவ்வொரு மலைகளிலும் பார்த்தா கற்றாழை இனங்கள் மாறுபட்டு இருக்கிறதுனாலையும் வெவ்வேறு இனங்கள் இருக்கிறதுனால எல்லாமே ஒரே வீடியோல மட்டும் நான் போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கற்றாழை இனங்களை பார்த்தீங்கன்னா இது வந்து பூக்கும் ஒரு குடும்பத்தை சார்ந்தது தான். நூற்றாண்டு காலம் வளரும் ஒரு மூலிகை இனம். 1000 மீட்டருக்கு மேலே பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து தாராளமாக இந்த வகை கற்றாழைகள் காணப்படுது. இதனுடைய மிக சிறப்பான பண்புகள்ல என்னன்னு ஒன்று பார்த்தீங்கன்னா வாழ்நாள் முழுவதுமே தான் சேகரித்த சக்திகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பூக்கும் சமயத்துல வந்து ஒரு பூக்களுக்காகவும் அதன் காய்களுக்காகவுமே வெளியே விட்டு இறக்கும் ஒரு அரிய வகை மூலிகைன்னு சொல்லலாம். அதாவது இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் முழுக்கும் சேமித்த சக்திகளை வெளியிடப்படுது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 8 மீட்டர் உயரம் வந்து தாராளமாக வளருமா. இதோட பூக்களோட உயரம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல பார்த்தீங்கன்னா முக்கியமாக 2 வகையான கற்றாழைக்கான வீடியோஸ் கொடுத்துருக்கிறேன். இந்த வீடியோ வந்து ஏற்கனவே போட்டிருந்தாலும் உங்களுக்கு வந்து தெரிந்து கொள்றதுக்கு மட்டுமே இந்த வீடியோ ஒரு அறிமுக வீடியோ மட்டும் பாருங்க. ஏன்னா இந்த கற்றாழை இனங்கள் பார்த்தீங்கன்னா பூக்கும் காலங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்ப்பது ரொம்ப அரிது. நம்ம ஒரு சர்வேக்கு போயிருந்தப்ப பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து கிடைச்சதுனால நான் போடுறோம். வெப்பமண்டலம் மற்றும் மித வெப்பமண்டலம் தாராளமாக வளரும். சதுப்பு மண்டலம் கூட மிக முக்கியமாக நல்லா சிறப்பாக வந்து வளருது. இது பார்த்தீங்கன்னா சாகா தளிர்களை உருவாக்கி பின் இறக்கும் ஒரு மூலிகைனம். இதனுடைய கிழங்குகளும் இதனுடைய தண்டு பகுதிகளும் பார்த்தீங்கன்னா அதிக அளவு மலைவாழ் மக்கள் வந்து உணவாக எடுத்துக்கிறாங்க. அதாவது உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு, அதாவது தேராத உடல் அப்படின்னு ஒரு சிலருக்கு இருந்தா கூட அவங்களும் தேற்றும் ஒரு கிழங்கு வகைன்னு சொல்லலாம். இதனுடைய தண்டு பகுதியில் அதிக அளவு கட் பண்ணி உணவுப் பொருளாக நம்ம எடுத்துக்கலாம். அதிக அளவு மாவு சத்தா பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க பழங்குடியினர் வந்து பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதோட மற்றபடி பயன்களை பார்த்தீங்கன்னா இது ஒரு நார்ச்சத்து அதிகமாக உள்ளது, ஊட்டச்சத்து மிக்க ஒரு மூலிகைனா. மற்றும் பார்த்தீங்கன்னா இது வந்து உடல் எடையை வந்து சமநிலைப்படுத்துறதுக்கும், உடல்ல வந்து தேற்றத்துக்கும், சிறுநீர் பெருக்கியாகவும், உடல்ல வந்து காய்ச்சல் இருந்துச்சு காய்ச்சலை சமநிலைப்படுத்துறதுக்கும், வீக்கத்தை வந்து குறைக்கிறதுக்கும் இதை பயன்படுத்துறாங்க. இதனை பத்தின ஏன்னா கற்றாழை வந்து நீங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்து 2 வீடியோவை நீங்க பாத்தீங்கன்னா இந்த 3 வகை கற்றாழை இனங்களும் வெவ்வேறு இனங்கள். ஆனா பாத்தீங்கன்னா இதோட பயன்கள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். அதெல்லாம் மறக்காம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ தெரிந்து கொள்ள மட்டும் பயன்படுத்திங்க. நன்றி.